நம்ம இந்த சீரீஸில் குழந்தை பாக்கியத்தை பற்றிய சில முக்கியமான பதிவுகளை பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் ஏன் இல்லாமல் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்துக்கான கிரகமான குரு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தாதான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் பாவம் பிரச்சனையாக இருந்தாலும் பாதிப்பு ஏற்படும். ஸோ அது எந்த மாதிரியான பாதிப்புகள், அவங்களுக்கு எந்த மாதிரியான தீர்வுகள் கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல ஐந்தாம் பாவம் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல குழந்தை கன்ஃபார்மாக கிடைக்குமானா ஐந்தாம் அதிபதி புஷ்கரத்தில் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை உண்டு. இந்த மாதிரி நிறைய விதிகள் இருக்கு. அதை பற்றிய ஒரு ஆராய்ச்சி வகுப்பாக நம்மளுடைய இன்ஸ்டியூட் சார்பாக நடத்த போகிறேன். இந்த வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி, வரக்கூடிய இருபதாம் தேதி சனிக்கிழமை என்று காலை வந்து நடைபெற போகுது. ஸோ இந்த வகுப்புக்கான கட்டணம் வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதில் அனைவரும், அனைத்து மாணவர்களும் கலந்து கொள்ளலாம். ஏற்கனவே படித்தவங்க, முன்னாள் மாணவர்கள், புதிய மாணவர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு இது ஒரு ஆராய்ச்சி வகுப்பாக குழந்தை பாக்கியம் சம்பந்தமான முழு தகவல்களை இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ண இருநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.